காசு கொடுத்தவன் ஒருவன் காசு இறையும் இல்லை. வருஷ கணக்கில் வாங்கினவனும் இருக்கான், மாத கணக்கில் வாங்கினவனும் இருக்கான். முந்த நாட்டு ஒருவன் வாங்கிட்டு போய்த்தானே கடனை சொல்லி. ஆஹ் இவனால நான் இப்போ எங்கன்னு தேடி கண்டுபிடிக்கிறான் ஆண்டவா. இவனால இருந்து என்னதையும் பறிச்சு திரிச்சு எடுத்தானாடாப்பா, நமக்கு என்ன சரி வரும். ஆஹ் நமக்கு சாப்பிட வழி இல்லாம இருக்கு. இவனால கொடுத்து போட்டு நம்ம இப்போ அவனவன்கிட்ட கேட்டு தர நிலைமையில இருக்கு.
ஏமாத்துற எங்களமாயி ஆட்கள் இருக்கக்குள்ள ஏமாறுறவன் இருக்கத்தானே வேணும். இந்த யாரை ஏமாத்தலாம், ஆட்ட கடன் வாங்கலாண்டாப்பா. ஓமா, நமக்கு கடன் தந்தவன் பாரான், இதுக்குள்ள வந்து நம்ம மாட்டுப்பட்டுட்டோம்.
கடவுளே, எவனாவது ஒருவனே அவன் கண்ணுல காட்டிருப்பான். அவனை புட்டிச்சு நான் எப்படி அவன் அந்த காசு நான் வாங்கி எடுத்துருவணும். எடுத்தாதான் நம்மட விளக்கங்களை பாத்துக்கலாம். சரி,
இந்த கருப்பனு கூட நான் மாட்டுப்பட்டேன். ச்சே, இவனை காணக்கூடா காணக்கூடான்னு இருந்த கண்டுட்டேன்.
ஆஹ் இந்த மாட்டப்புறான் ஒருவன் நம்மள்ட்ட வாங்குற ஒருவன் வாரான். கடவுள் இருக்காரு, கண்ணுல காட்டிட்டாரு. வாடா அண்ணே, உங்களை கண்டு எவ்வளவு காலமா போய் தென்னை கண்டா நீங்க ஓடுறீங்க. ஆஹ் காசு வாங்க உங்களை எவ்வளவு அழகா வந்து கேட்டீங்க, எதைஞ்சீங்க, தந்த தான் தந்தேன். எவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு உங்களை இந்த காசை வாங்கி இருக்கிறேன். பார்த்துக்கிட்டு ஒரு ஹெல்ப்பை பண்ணுங்களேன், பெரிய ஒரு உதவியா இருக்கு எனக்கு இந்த காசை தந்தீங்கண்டா. நீங்க என்ன கண்டா ஏன் ஓடி ஒளிறீங்க? உங்களை திரத்தி திரத்தி நீ என்னால இயலாது. இன்றைக்கு எப்படியா இந்த காசை தந்துருங்க, உங்களை கும்பிட்டு கேட்க ப்ளீஸ் அந்த காசை தந்துருங்க.
கடன் கேட்கிற இப்படி கேட்க கூடாது. நீ தானே எனக்கு கடன் தந்த. அப்ப கடன் கேட்கிற எப்படின்னு தெரியுமா?
எப்படி கேட்கணும்?
எப்படி கேட்கணும் போடுமா? இங்க பார், இங்க பார். டேய், எங்கடா நீ கடனை வாங்கிட்டு எங்கடா ஓடி ஒழிச்சிட்டு? ஆ, இப்படித்தான் கடன் கேட்கணும்.
ஓமா, இப்படித்தான் கேட்கணும். என்ன கடை நீ ஒரு கையால எனக்கு தந்த ஒரு போய் வந்து உனக்கு காட்டுற ரெண்டு கையாலையும் தாரம். கடவுளே, இவன் என்னடா உசைன் போல்ட்ட ஒரு வேகமா ஓடுறான். இவன் எப்படிடா நான் பிடிக்கிறேன் நீ?